நாமக்கல் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நடத்திய வாகன பேரணி நிறைவு பெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜான் மைக்கேல் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஜான் மைக்கேல், வணக்கம். தற்போது நாமக்கல்லில் ராஜ்நாத் சிங்கின் வாகன பேரணியானது நிறைவு பெற்றிருக்கிறது, விவரங்கள்.
மோனிகா, அதாவது தமிழகத்தில் முதல் கட்டமாக வருகிற பத்தொன்பதாம் தேதி மக்களவை தேர்தலானது நடைபெறுகிறது. இதனையொட்டி பல்வேறு கட்சியினரும் தேர்தலில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமையினர் தமிழகத்தை குறிவைத்து தீவிர பரப்புரையை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டா மற்றும் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களுமே தற்பொழுது தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாத்தீங்க அப்படின்னா மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாமக்கல் தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் கே பி ராமலிங்கத்திற்கு ஆதரவு திரட்டும் வகையில் இன்று வாகன பேரணியை மேற்கொண்டார். அதாவது டெல்லியிலிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக சேலம் விமான நிலையத்திற்கு வந்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனின் தொடர்ச்சியாக அவர் அங்கிருந்து புறப்பட்டு பரமத்தியில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிக்கு ஹெலிகாப்டரில் வந்தடைந்தார். பிறகு நாமக்கல்லில் நடைபெற்ற ரோட் ஷோவில் பங்கேற்றார். அதாவது நாமக்கல் சேலம் சாலையில் இருக்கக்கூடிய எம்ஜிஎம் தியேட்டர் பஸ் நிறுத்தம் அருகே தொடங்கிய இந்த பேரணியின் பொழுது வாகனத்தில் நின்றபடி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் வேட்பாளர் கே பி ராமலிங்கம் ஆகியோர் பரப்புரை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சேலம் சாலை சந்திப்பு மற்றும் நேதாஜி சிலை பஸ் நிலையம் மணிக்கூண்டு வரை சென்று நிறைவடைந்தது. பேரணியின் பொழுது தேர் நிலைய பகுதியில் ராஜ்நாத் சிங் உரையாற்றினார். அப்போது அவர் பேசிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த தேர்தலின் பொழுது முன்னூத்தி மூன்று இடங்களை பெற்ற பாஜக தற்பொழுது நடைபெறும் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேலாக கைப்பற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மக்களுக்கான தேவைகளையான நலத்திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் பாஜக நடத்தி வருவதாகவும், திமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து குடும்பத்திற்காக போராடி வரும் நிலையில் பிரதமர் மட்டுமே நாட்டிற்காக பாடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கினுடைய பரப்புரை நிறைவடைந்த பிறகு அங்கிருந்து அவர் நாகப்பட்டினம் புறப்பட்டு சென்றார். இதனையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருந்தது. இவருடைய பரப்புரையின் போது ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரண்டிருந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் ராஜ்நாத் சிங் பரப்புரையின் போது மக்களும் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ஜான் மைக்கேல்.